வணக்கம். வெள்ளிக்கிழமை வரலட்சுமி விரதம். விரதம்னே பேர். அப்படின்னா பால் பழம் மட்டும்தான் சாப்பிடணும். ராத்திரி தான் உணவு. அது வரைக்கும் பால் பழம் மட்டும் சாப்பிட்றது மட்டும் இல்லாமல் பெருமாள் கோயிலில் ஸ்ரீ சூக்தம் படித்து பார்க்கணும், மகாலட்சுமி அஷ்டோத்திரம் படித்து பார்க்கணும். சார் எங்களுக்கு சமஸ்கிருதம்லாம் படிக்க வராது. அப்போ பாரதியார் அருளி இருக்கிற லக்ஷ்மி பாட்டு படிங்க. லக்ஷ்மியை பற்றி எழுதியிருக்கார், சரஸ்வதியை பற்றியும் எழுதியிருக்கிறார், பராசக்தியை பற்றியும் எழுதியிருக்கிறார், மகாலட்சுமி பற்றியும் எழுதியிருக்கிறார். மகாகவி பாரதியார் கவிதைகளில் இருக்குது, படித்து பாருங்க, புரியும். ஸ்ரீ சூக்தம் அஷ்டோத்திரம் சமஸ்கிருதத்தில் இருக்குது, புரியலன்னா பரவாயில்ல, சமஸ்கிருதத்திலே நீங்கள் படிக்கலாம், ஒன்றும் தப்பில்லை. இதெல்லாம் பண்ணுங்க, நல்ல மாற்றத்தை பார்ப்பீங்க. சார் எங்களுக்கு தமிழில் சொல்லுங்கள் சார்னா மகாலட்சுமி முன்னாடி நின்று ஓம் முதல் திருவே போற்றி, கரித்திருவே போற்றி, கமலத்திருவே போற்றி, கல்வி திருவே போற்றி, மரத்திருவே போற்றி, பகவத் திருவே போற்றி, பொருள் திருவே போற்றி, கூலத்திருவே போற்றி, வெற்றி திருவே போற்றி. கூலம்னா தானியம், மரம்னா தைரியம், மகவுன்னா குழந்தை, கரினா யானை, கஜலட்சுமி. அதாவது அஷ்டலட்சுமியை நாங்கள் செந்தமிழில் சொன்னோம், அவ்வளவுதான். இதுவும் நாங்கள் சொல்லலை, ஜெயமோகன் எழுதியிருப்பதை எடுத்து உங்கள்கிட்ட நாங்கள் கொடுக்குறோம், அவ்வளவுதான். இப்படி சொல்லி வழிபாடு செய்யலாம். திரும்ப திரும்ப ஒரு ஒரு பேரையும் நூற்றி எட்டு தடவை சொல்லலாம். குறைஞ்சது ஒரு காமணி நேரமாவது பிரார்த்தனை பண்ணுங்க. இப்படி பண்ணுனா என்ன சார் ஆகும்? நியாயமான பண உயர்வு, பதவி உயர்வு, எட்டு வகை பாக்கியங்களும் கிடைக்கும். குழந்தை பாக்கியம், வருமானம், விவசாயத்தில் விளைச்சல், கல்வி, செல்வாக்கு, இதெல்லாமே உயரும். பணம் கிடைக்குமா? கிடைக்கும். துட்டு வருமா? வரும். லாபம் பெருகுமா? பெருகும். கல்வி சிறக்கும், சிறக்கும். இப்படி எல்லா வகையிலும் சிறப்படைவீர்கள். இதுதான் வரலட்சுமி விரதம். வெள்ளிக்கிழமை அன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டியது. பால் பழம் மட்டும் சாப்பிட்டு காலையில் இருந்து ராத்திரி வரைக்கும் விரதம் இருந்து மகாலட்சுமி வழிபாடு செஞ்சுட்டு சாப்பிட்டுக்கலாம். ராத்திரி சைவம் தான், அது வேறு. நாளை பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.